ஓம் நம சிவாய. நாம் இந்த பதிவின் மூலம் முருகப்பெருமானுடைய மறுபிறவி பற்றியும் அவருடைய வாகனமாகிய மயிலை பற்றியும் காண்போம். இன்று தமிழ் கடவுளாக நாம் வணங்கப்படுகின்ற குறிஞ்சி நிலக் கடவுள் முருகப்பெருமான் குன்றுதோராடும் குமரன் என்றும் பல பெயர்களில் அழைக்கப்படுகின்ற செல்வகுமாரசாமி, இப்படி பல பெயர்களில் அழைக்கிறோம். அவர் சிவபெருமானுடைய இளைய மைந்தனாக ஆறு முகங்களோடும் 12 கரங்களோடும் ஆறு படை வீடுகளில் இந்த தமிழர்கள் எல்லோரும் வணங்கக்கூடிய தமிழ் கடவுளாகவும் குறிஞ்சி நிலக் கடவுள் என்றும் அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கும் மறுபிறவி என்று ஒன்று உண்டு. முற்பிறவியிலே முருகப்பெருமான் பிரம்மதேவனுடைய மகனாக சனத்குமாரர் என்ற திருநாமத்தோடு வாழ்ந்து வந்திருக்கிறார். அப்படி வாழ்ந்து வந்த காலகட்டத்திலே பூமியில் மனித இனத்திற்குள் அரக்க குணம் அதிகமாகி அரக்கர்கள் நல்ல எண்ணம் கொண்ட மனித இனத்தை துன்புறுத்தும் வகையில் அரக்க குணம் மேலோங்கி சென்று கொண்டிருந்த பொழுது அந்த அரக்க குணத்தை மாற்றி அமைப்பதற்காக முருகப்பெருமான் பூமியிலே மனித உருவெடுத்து வர வேண்டும் என்று விரும்பிய சிவபெருமான் அதை தேர்வு செய்ய ஒரு கணங்களாக சிவகணங்களாக உருவாக்க தேர்வு செய்யும் பொழுது சனத்குமாரர் இருப்பது தெரிய வருகிறது. சனத்குமாரர் பிரம்மலோகத்திலே பிரம்மனுடைய மகனாக பிறந்து பிரம்மதேவனை காட்டிலும் ஞானத்தில் சிறந்தவராக, வலிமை மிக்க ஞானம், கல்வி, கேள்வி ஞானங்களில் சிறந்து விளங்குபவராக இருக்கிறார். அப்படி சிவபெருமானை நேரடியாக பிரம்மலோகம் சென்று விடயத்தை பிரம்மதேவனிடம் கூறி முருகப்பெருமான் இப்படி வந்து பூமியில் அவதாரம் எடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். அப்படி கேட்கும் பொழுது அன்னை பராசக்தியும் சிவபெருமானிடத்து கூடவே சென்றிருக்கிறார். அவர் பிரம்மதேவனின் மகன் என்ற ஒரு கர்வம் காரணமாக முருகப்பெருமான் கர்வம் மட்டுமல்ல, அவருக்கு அந்த அளவுக்கு திறமைகளும் சக்திகளும் இருப்பதை உணர்த்தும் வகையில் சிவபெருமானுக்கு பெரிதாக அடிபணியும் வகையில் இல்லாமல் நிராகரிக்கும் தோணியிலே அவர் காணப்படுகிறார். இதை கண்ட அன்னை பராசக்தி மிகவும் கோபமடைகிறார், அதிர்ச்சி அடைகிறார். இருந்தும் முருகப்பெருமானை பற்றி, சனத்குமாரை பற்றி அதாவது சிவபெருமானுக்கு தெரியும் என்பதால், இப்படி பூமியில் அரக்க குணங்கள் அதிகமாகிவிட்டது, ஆகவே அந்த குணத்திலிருந்து மனிதர்களை மாற்ற நீ என்னுடைய மகனாக பிறந்து பூமியில் சிறிது காலம் வளர்ந்து அங்கு நல்ல நற்குணங்களை உடைய மனிதர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறார். பல தர்க்கங்களுக்கு பிறகு தானும் ஒப்புக்கொள்கிறார். ஆனால் ஒப்புக்கொள்ளும் போது முதல் அவருடைய நிபந்தனையாக அன்னை பராசக்தி வயிற்றினில் நான் குழந்தையாக பிறக்க மாட்டேன் என்று கூறும்போது அதுக்கு சிவபெருமான் சரி என்று ஒப்புக்கொள்கிறார். பின்புதான் சிவபெருமானுக்கு ஆறு முகங்கள் சிவபெருமானுக்கு உண்டு. 5 முகங்கள் கொண்டவர் சிவபெருமான். அவருடைய நெற்றுக்கண்ணுடன் சேர்ந்து 6 முகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அப்படி அழைக்கப்பட்ட சிவபெருமான் முருகப்பெருமானை உருவாக்கும் பொழுது தன்னுடைய 5 முகங்களிலிருந்து 5 முகங்களில் உள்ள நெற்றிகளிலிருந்து ஒவ்வொரு நெருப்பு பொறியும், அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஒரு நெருப்பு பொறியுமாக சேர்ந்து 6 நெருப்பு பொறிகள் தாமரை தடாகத்தில் இருக்கக்கூடிய அந்த தாமரை இலைகள் 6 இலைகள் மீது 6 பொறிகளாக விழுகிறது. அந்த 6 பொறிகளும் 6 குழந்தைகளாக உருவெடுக்கிறது. அந்த 6 குழந்தைகளும் ஏற்கனவே அன்னை பராசக்தியின் வயிற்றில் நான் பிறக்க மாட்டேன் என்று கூறியதை சிவபெருமான் ஒப்புக்கொண்டதால் அந்த 6 குழந்தைகளையும் வளர்க்கக்கூடிய பொறுப்பை கார்த்திகை பெண்கள் என்று சொல்லக்கூடிய கார்த்திகை நட்சத்திரங்களாகிய 6 நட்சத்திரங்களிடத்திலே ஒப்படைக்கிறார். இவர்களும் அந்த 6 குழந்தைகளையும் வளர்த்து ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி முருகப்பெருமான் தன்னுடைய பணியை தொடர வேண்டிய காலகட்டம் வரும் பொழுது அன்னை பராசக்தியானவள் தன்னுடைய குழந்தைகள் 6 குழந்தைகளையும் தன்னுடைய இரு கரங்களாலும் பற்றும்போது 6 உடல்களும் சேர்ந்து ஓர் உடலுமாக 6 தலையுமாக 6 சிரசுகளுமாக முருகப்பெருமான் காட்சி தருகிறார் ஆறுமுகம் என்ற பெயரில். அப்படி 6 முகங்களோடு காட்சி தந்து போருக்கு செல்ல வேண்டிய நேரம் வரும் பொழுது தற்பொழுது சிவபெருமானுடைய சொரூபமாக இருந்தாலும் அன்னை பராசக்தியினுடைய அந்த கருணையும் படும்போதுதான் அவருக்கு இன்னும் தன்னுடைய வலிமை வரும் என்பதற்காக நாகப்பட்டினம் நாகை மாவட்டத்தில் உள்ள சிக்கல் என்ற ஒரு சிறிய ஒரு பகுதி இருக்கிறது. அங்கு சிக்கல் சிங்காரவேலர் என்ற திருவாலயம் இருக்கிறது. அங்கு வேல்நெடுங்கன்னியம்மன் என்ற பெயரில் அன்னை பராசக்தி காட்சி தருகிறார். அங்கு சென்று முருகப்பெருமான் அன்னை பராசக்தியை வழிபடும்போது அன்னை பராசக்தி தன்னுடைய சூலாயுதத்தை முருகப்பெருமானுக்கு வழங்குகிறார். அந்த திருவாலயம்தான் இப்பொழுது சிக்கல் சிங்காரவேலர் என்று சொல்லக்கூடிய ஆலயம் என்று சொல்லுவார்கள். சிக்கலிலே அமைந்துள்ளது. அங்கிருந்து புறப்பட்டு சென்றுதான் சூரசம்ஹாரத்திலே சூரனை அழித்து தேவர்களையும் மனிதர்களையும் வாழ வைத்ததாக கந்தபுராணம் கூறுகிறது. அப்படிப்பட்ட கந்தபுராணத்திலே தான் முருகப்பெருமானுக்கும் ஏற்கனவே முன்பிறவி ஒன்று உண்டு. சனத்குமாரர் என்ற திருநாமத்தோடு முற்பிறவியிலும் இப்பிறவியில் முருகப்பெருமான் என்ற திருநாமத்தோடும் வாழ்கிறார் என்பது கந்தபுராணங்களின் மூலம் நாம் காண கிடைக்கின்ற ஆதாரங்களாக இருக்கிறது. இதைப்போல் இன்னும் பல கடவுள்கள் தங்களுடைய தேவைகள் எப்பொழுது இந்த பூமியில் மனிதர்களுக்கு தேவைப்படுகிறதோ, மனிதர்களை நல்வழிப்படுத்த வேண்டுமோ, அப்பொழுது பல கடவுள்கள் தங்களுடைய பிறவிகளை மாற்றி இன்னொரு பிறவியை எடுத்து மனிதர்களுக்கு உதவி செய்த நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அதில் முருகப்பெருமானின் இந்த பிறவியை போன்று இன்னும் பல கடவுளர்களுடைய சம்பவங்களை பற்றி தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் காணலாம். ஓம் நம சிவாய.